Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
இல்லை, பொன்னேரியில் பார்த்தீங்கன்னா லோகேஸ்வரி அப்படிங்கிற ஒரு பெண் வந்து அவங்க வந்து பொன்னேரி பக்கத்தில் மாதவரம் பன்னீருடைய அப்பா அம்மா கிட்ட வந்து பேசும்போது அவங்க வந்து 10 பவுன் நகை போடணுங்கிறாங்க. இன்னுமே வந்து தன்னுடைய உழைப்பை நம்பி வாழாமல் என்னங்க தன் வீட்டுக்கு வர மருமகள்கிட்ட லஞ்சம் வாங்கிட்டு, என்னங்க லஞ்சம் வாங்குற லஞ்சம் தானே, அவருக்கு பைக் வாங்கி தராங்க.
அது லஞ்சம்.
இந்த பைக் வாங்கி கொடுத்துட்டு ஒரு பவுன் குறைஞ்சி போயிடுது. அதனால் பைக்கு மாப்பிள்ளை கிட்ட கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த பொண்ணு போயிட்டு 4 நாள் 5 நாள் தான் ஆகுது. போயிட்டு எங்கே உங்கள் அப்பா வந்து 5 பவுன் போடுறேன் நான், எப்படிடா இதெல்லாம் வந்து ஒரு பொம்பளை பிள்ளை கழுத்தில் இருக்கிற செயினை இது எத்தனை பவுன்லாம் கேட்கறதுக்கெல்லாம் வெக்கமாக இருக்கு. அதில் பொண்ணு வீட்டுக்கு அழைப்பு வரான். அழைப்பு வந்து ஒரு பெட்ரூம் இருக்காங்க. அங்கேயே வந்து இந்த ஒரு பவுனை கொடுக்கலையே, போனதெல்லாம் போதும் அந்த ஒரு பவுனை கொடுக்கலையேன்னு கேட்டிருக்கான். அந்த பொண்ணு வந்து என்னடா இது அநியாயமாக இருக்குது, என்னங்க 4 பவுன் நகையும் கொடுத்து ஒரு பைக்கு வாங்கி கொடுத்து அடுத்த மாதத்துல மறு பவுனை திருப்பி கொடுக்கணும்னு சொன்னதுக்கு அப்புறமே வந்து பெட்ரூம்லேயும் வந்துட்டு வந்து அந்த ஒரு பவுன் என்னாச்சு ஒரு பவுன் என்னாச்சுன்னு கேட்குறானே அப்படின்ட்டு நேராக வந்து பாத்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு பாத்ரூமில் போய் இந்த இங்கே பாருங்க, கோயம்புத்தூர்ல ரித்தனியாவில் 250 பவுன் போட்டானே, 500 போடுறேன் நான், இன்னும் 250 என்னாச்சு அப்படின்னு கேட்டிருக்கான்.
ஏன் நீ உன் வாழ்க்கைய நீ ஏன் முடிச்சுக்கிற? முட்டாளா நீன்னு உங்களுக்கு தோணலாம். எனக்கு அவ்வளோ தெம்பெல்லாம் இல்லைப்பா. நான் அவ்வளோ தைரியமான பொண்ணெல்லாம் கிடையாது.
நாங்கள் வந்து உன்னை போல் பிறரையும் நேசி அப்படிங்கிற அடிப்படை தத்துவத்தில் அவளையும் வந்து என் உயிர் போல் நேசிப்பேன் என்று நீங்கள்லாம் வந்து ஒரு நிமிஷம் வந்து உறுதிமொழி எடுத்துக்கொள்வீர்கள் என்றால்.
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு முன்னாள் காவல் அதிகாரி மரியாதைக்குரிய ராஜேந்திரன் ராஜா அவர்கள் இருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நலமா இருக்கு, நலமா.
சார், இப்போ வரதட்சணை கேஸ் வந்து போயிட்டு இருந்தது இல்லையா? இப்போ பொன்னேரியில் ஒரு பொண்ணு நான் கல்யாணம் ஆன 4வது நாளில் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி அவினாஷியில் நடந்தது. இந்த பொன்னேரியில் நடந்த விஷயத்தோட இது என்ன சார்?
இல்லை, பொன்னேரியில் பார்த்தீங்கன்னா லோகேஸ்வரி அப்படிங்கிற ஒரு பெண் வந்து அவங்க வந்து பொன்னேரி பக்கத்தில் மாதவரம், அதுக்கு பக்கத்தில் வந்து முஸ்லீம் நகர் அப்படின்னு ஒன்று இருக்குது. முஸ்லீம் நகர், அதுக்கு பக்கத்து ஊர்லேயே வந்து அந்த பெண்ணை வந்து திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க. 24 வயது பெண். அந்த பெண்ணை வந்து அவங்க அப்பா கஜேந்திரன் அப்படிங்கிறவர் வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு மாப்பிள்ளை பேசும்போது அந்த பக்கத்தூர் மாப்பிள்ளை, அவருடைய பேர் பன்னீர், பன்னீருடைய அப்பா அம்மா கிட்ட வந்து பேசும்போது அவங்க வந்து 10 பவுன் நகை போடணுங்கிறாங்க. இன்னுமே வந்து தன்னுடைய உழைப்பை நம்பி வாழாமல் என்னங்க தன் வீட்டுக்கு வர மருமகள்கிட்ட லஞ்சம் வாங்கிட்டு, என்னங்க லஞ்சம் வாங்குற லஞ்சம் தானே, லஞ்சம் வாங்கிட்டு பொண்ணு கட்டுறேன்னு நினைக்கிறானே, இந்த இதெல்லாம் தர்மமா?
அது லஞ்சம்.
என்னங்க லஞ்சம் கேட்குறான். லஞ்சம் இப்போ நான் அதை டௌரின்னு சொல்ல விரும்பலை.
ஏன் நான் ஆம்பளை பையனை பெற்றுட்டேன், என்னங்க, ஓ நீ வந்து பொம்பளை பிள்ளையை பெற்றுட்ட, அதனால் வந்து எனக்கு 10 பவுன் லஞ்சமாக கொடு, அப்போ தான் நான் மருமகளாக ஏற்பேன் என்று கேட்பதாக தான் நான் கருதுகிறேன். 10 பவுன் வந்து அவர் டௌரியாக கேட்குறான், லஞ்சமாக கேட்குறான். என்னங்க, அவர் வந்து 5 பவுன் போடுறேங்க, அவ்வளோதாங்க முடியும். மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சி போச்சு, பொண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடிச்சி போச்சு. ஆக எப்படியாவது வந்து 10 பவுன் போட்ட இல்லைனாலும் 5 பவுன் தாங்க போட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. யார்? கஜேந்திரன். பன்னீருடைய அப்பா வந்து என்ன சொல்கிறாரு, 5 பவுன் கொண்டு வாங்க பரவாயில்ல, ஆனால் பைக் வாங்கி தரணும் மாப்பிள்ளைக்கு. ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறான். ஒரு பெரிய பெரிய தாசில்தார், பெரிய ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்லாம் கிடையாது, ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு மாப்பிள்ளை. என்னங்க, அவருக்கு பைக் வாங்கி தராங்க. இந்த பைக் வாங்கி கொடுத்துட்டு 1 பவுன் குறைஞ்சி போயிடுது. ஏன்னா 75,000 ரூபா இப்போ விற்கிது ஒரு பவுனு. அதனால் 5 பவுனுக்கு பணம் ரெடி பண்ணிட்டாரு. இவங்க பைக் கேட்டோடனே, சார் 4 பவுனு நகை போட்டேன், 1 பவுனு வந்து நான் வந்து அடுத்த அழைப்புக்கு வரும்போது கொடுக்குறேன். இந்த 1 பவுனை எடுத்து தான் நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன், கல்யாண செலவுலாம் பண்ணிட்டேன். இந்த 1 பவுனை எடுத்து பைக்காக மாற்றிட்டேன். 70,000 ரூபாய்க்கு பைக் வாங்கியிருக்கேன். அதனால் பைக்கு மாப்பிள்ளைகிட்ட கொடுத்துட்டேன். ஆனால் இந்த பொண்ணு போயிட்டு 4 நாள் 5 நாள் தான் ஆகுது. போயிட்டு எங்கே உங்கள் அப்பா வந்து 5 பவுன் போட நான் எப்படிடா இதெல்லாம் வந்து ஒரு பொம்பளை பிள்ளை கழுத்தில் இருக்கிற செயினை இது எத்தனை பவுன்லாம் கேட்கறதுக்கெல்லாம் வெக்கமாக இருக்காதல்ல. நான் இப்படியெல்லாம் நான் வந்து அப்படியெல்லாம் சிந்திச்சது கூட இல்லை என்னுடைய வாழ்க்கையில். அப்படி சிந்திக்கிறவனை நான் மதிப்பதும் இல்லை, அவனை ஒரு மனிதனாக கூட கருதுவதில்லை. அப்போ இந்த கோயம்புத்தூரில் நடந்த ஆளுகளெல்லாம் வந்து மனிதனாக கருத வேண்டிய அவசியம்னா அப்போ மனிதனுக்கு ஆப்போசிட் என்னங்க, அப்படி தான் கருத வேண்டியிருக்குங்க.
மிருகம்.
அந்த வார்த்தையை கூட எனக்கு சொல்றதுக்கு மனசு வரல. என்னங்க இன்றைக்கெல்லாம் மனித ஜென்மம் தானா? என்னங்க, தன் வீட்டுக்கு அதாவது மருமகள் என்பவள் வந்து தன் வீட்டில் வந்து ஒரு பெண் பிறக்காதனால் அந்த வீட்டு பெண்ணை மருமகளாய் நான் ஏற்றுக்கொள்கிறேன். என் மகனுக்கு அவள் வாழ்க்கை துணையாய் அவள் பயணம் செய்ய வேண்டும். தன்னுடைய வாரிசானிய மகனை வாழ்க்கை துணையை ஏற்றுக்கொண்டு இந்த குடும்பத்துக்கான வாரிசை பெற்று கொடுக்க போகிறவர் அவர் தான். இந்த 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 குடும்பம் வந்து வாரிசுகளை பெற்று வளமாக வாழறதுக்கு வழி கொடுக்கிற சக்தியை இவன் சிவன் என்றால் அவன் சக்தி, அந்த சக்தியை அவ தான். அவர்கிட்ட போய் நீ லஞ்சம் வாங்கிட்டு வந்தோடனே இவர் லஞ்சம் வாங்கின மாமனார், லஞ்சம் வாங்கின மாமனார் அப்படிங்கிற ஒரு மன நோயில் ஒரு குழந்தையை பெற்று கொடுத்தா உன் வாரிசு நல்லா வருமா? முதல்ல நினச்சி பாருங்கப்பா. இதை பார்க்குறவங்களாம் இல்லை, இவர் தான் லஞ்சம் வாங்கினார், இந்த புருஷன் தான் நம்மகிட்ட வந்து 40 பவுன் கேட்டவர் அப்படிங்கிற மனநிலையில் உங்களோட தாம்பத்தியம் செய்தால் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் வரப்போகிற வாரிசு மன நிம்மதியான வாரிசா அல்லது முழுமை பெற்ற மனநிலையோடு ஒரு குழந்தை பிறக்குமா உங்கள் குடும்பத்தில் அப்படின்னு நான் வந்து அறிவியல் ரீதியாக உங்களுக்கு கேள்வி கேட்குறேன். இந்த லஞ்சம் வாங்குற மாமனார்களை பார்த்து கேட்குறேன் நான்.
இது வியாபாரமே இல்லைடா, இது வந்து இது பாலின சமத்துவம் அப்படின்னு பேர், இதுக்கு பேர். இந்த சப்ஜெக்டை படிக்கவே இல்லை. எல்லாம் படிச்சங்கிறான், MA படிச்சங்கிறான், மாவட்ட செயலாளங்கிறான், மாநில செயலாளங்கிறான். அவனுக்கு தான் வந்து இந்த மாதிரி அநியாயம் பிடிச்சவன், இந்த மாதிரி அநியாயத்தை எவன் வந்து திறம்பட செய்கிறானோ அவனுக்கு தான் அரசியல்வாதி, ஏன்னா மாவட்ட பொருளாளர், வட்ட பொருளாளர்லாம் பதவியெல்லாம் அவனுக்கு தான் கொடுக்குறாங்க. ரொம்ப நல்ல ஒரு உங்களை மாதிரி வந்து காந்தியவாதியாக இருந்தீங்கன்னு இல்லை, நீங்கள் அரசியலுக்கு தகுதியற்றவர். இப்போ ரஜினிகாந்தை ரிஜெக்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. ஆக பாருங்கள், ஒரு பவுன் நகை இல்லை, மூஞ்சியை உம்முன்னு வச்சுக்கிறான் மாப்பிள்ளை. என்னங்க, அவன் மாமனார் வந்து எப்போ 5 பவுன் கரெக்டாக வந்துருச்சான்னு மெஷர் பண்ணுறானுங்க. அதுலேயே அந்த மன ரீதியாக வந்து ரொம்ப குழப்பம் அடைஞ்சிடுறேன். அப்புறம் அதுக்குள்ளேயே வந்து 4வது நாள் அழைப்பு வருது. அழைப்புக்கு வந்து பொண்ணு வீட்டுக்கே வர்றான் மாப்பிள்ளை, பொண்ணு வீட்டுக்கு அழைப்பு வர்றான். அழைப்புக்கு வந்து ஒரு பெட்ரூம் இருக்காங்க. அங்கேயே வந்து இந்த ஒரு பவுனை கொடுக்கலையே, போனதெல்லாம் போதும், அந்த ஒரு பவுனை கொடுக்கலையேன்னு கேட்டிருக்கான். அந்த பொண்ணு வந்து என்னடா இது அநியாயமாக இருக்குது, என்னங்க 4 பவுன் நகையும் கொடுத்து ஒரு பைக்கு வாங்கி கொடுத்து அடுத்த மாதத்தில் ஒரு பவுனை திருப்பி கொடுக்குறேன்னு சொன்னதுக்கப்புறமே வந்து பெட்ரூம்லேயும் வந்துட்டு வந்து அந்த ஒரு பவுன் என்னாச்சு, ஒரு பவுன் என்னாச்சுன்னு கேட்குறானே அப்படின்ட்டு நேராக வந்து பாத்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு பாத்ரூமில் போய் தூக்கு போட்டு தொங்கிட்டான். இதெல்லாம் கேட்கறக்கே வந்து பேச நான் கூசுகிறது, கேட்கிற மக்களுக்கு காது கூசும் என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் இப்பேற்பட்ட, அதாவது மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே. என்னங்க, எல்லாருமே வந்து சத்தியம் தவறாத உத்தமம் போலவே நடிக்கிறான். ஆனால் பல பல அதாவது ஆனால் வந்து பின்னாடி வந்து வேற வேற மாதிரி நடக்கிறான். என்னங்க, பின்னாடி வேற வேற மாதிரி நடக்கிறான். அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, இவன் உடனே வந்து மாமனார் வீட்டில் போய் கதவை தட்டி, ஏங்க உங்கள் பொண்ணு பாத்ரூம் போச்சு, கதவை தட்டினா திறக்கல, வந்து பாருங்கன்னு பார்த்தா உள்ளே வந்து அந்த பொண்ணு மயங்கிய நிலையில் இருக்குது. எடுத்துகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணி பார்த்தா ஏற்கனவே இறந்து போச்சுங்கிறாங்க. அப்போ வந்து நம்ம வந்து ஒரு அற்புதமான அந்த பெண்ணுடைய முகத்தை, லோகேஸ்வரிய முகத்தை வந்து நீங்கள் தயவு செஞ்சு ஊடகத்தில் காட்டுங்க. அது அற்புதமான அழகான ஒரு வயது 27. என்னங்க, இப்போ கடந்த மாதம் 27ஆம் தேதி தான் அந்த கல்யாணம் நடந்திருக்குது. இந்த லோகேஸ்வரியுடைய முகத்தை நீங்கள் தயவு செஞ்சு ஊடகத்தில் காட்டுங்க. இந்த இவ்வளவு அழகான ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்வதற்கு நமக்கு வாழ்க்கையில் மனிதனாய் பிறந்த ஒரு ஒரு அதாவது ஒரு ஆண்மகனுக்கு பொருத்தமாக மனப்பொருத்தமும் அதாவது மிகவும் லட்சணமான ஒரு மனப்பொருத்தமுள்ள ஒரு மனைவி அமைந்து விட்டால் என்று கருதாமல், என்னங்க, பணப்பொருத்தத்தை மட்டுமே வந்து பார்த்து பார்த்து டௌரி கேட்டு தன்னுடைய மனைவியும் இழந்து இப்போ வந்து பன்னீர் வந்து சிறைக்கு சென்று விட்டான்.
ஒரு கல்யாணங்கிறது வந்து எவ்வளோ ஒரு புனிதமான ஒரு விஷயம். அதை வந்து இரு வீட்டார் அழைப்பு அப்படிங்கிறான். இரு வீட்டார், இருமணம் ஒன்று சேரும், இருமணம் ஒரு மணமாகும் அழைப்புதல் அப்படின்னு எல்லாம் அடிக்கிறாங்க கல்யாண பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா. இருமணம் ஒரு மணமாகும் அழைப்புதல் அப்படிங்கிறான். இரு வீட்டார் அழைப்புன்னு போடுறான். ரெண்டு வீட்டாரும் சேர்ந்து இவங்க நீடோடி வாழ 16 பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று ஏன் கல்யாணத்தில் சாப்பாடு போடுறாங்க அப்படின்னா, ஒரு மனுஷன் வந்து கல்யாணத்துக்கு சொந்த பந்தம் பூரா வந்து உட்காந்து மனசார 16 சுவைகளையும் சாப்பிட்டு வாழ்த்துனா 16 பெற்று அவர்கள் பெருவாழ்வு வாழ்வார்கள் என்று ஒரு தமிழர்கள் மூதாதையர்கள் கருதுனதுனால கல்யாணத்துக்கு எல்லாரையும் கூப்பிட்டு விருந்து வச்சு சாப்பாடு போட்டு அத்தனை பேரும் மனநிறைவோடு அவங்கள வாழ்த்துங்க அப்படின்னு ஒரு வாழ்த்து பெறுகிற நிகழ்வு தான் திருமணம். அந்த திருமணத்துக்கான வந்து உள்ளர்த்தமே தெரியாமல் அந்த ஒரு பவுன் என்னாச்சு? இந்த இங்கே பாருங்க, கோயம்புத்தூரில் ரித்தனியாவில் 250 பவுன் போட்டானே, 500 போடுறேன் நான், இன்னும் 250 என்னாச்சு அப்படின்னு கேட்டிருக்கான்.
ம், ம், ம்.
இது எந்த விதத்தில் வந்து இதெல்லாம் வந்து தர்மம் சரிங்க? எனவே இந்த ஊடகத்தில் இந்த செய்தியை பார்க்கிற அத்தனை இளைஞர்களும் தயவு செய்து நாங்கள்லாம் வந்து டௌரியே வாங்காமல் கல்யாணம் பண்ணுவோம். ஆணுக்கு பெண் வந்து வாழ்க்கை துணை, அவங்க வந்து லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொன்ன அறிவுரையில் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். எனவே வந்து எங்கள் லைஃப் பார்ட்னரை வந்து நாங்கள் வந்து உன்னை போல் பிறரையும் நேசி அப்படிங்கிற அடிப்படை தத்துவத்தில் அவளையும் வந்து என் உயிர் போல் நேசிப்பேன் என்று நீங்கள்லாம் வந்து ஒரு நிமிஷம் வந்து உறுதிமொழி எடுத்துக்கொள்வீர்கள் என்றால் நான் இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு இந்த சப்ஜெக்டை பேசுனது பிரயோஜனமாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு அடுத்த சந்தர்ப்பத்தில் ஒரு பயனுள்ள செய்தியை பகிர்வதற்காக உங்களை சந்திக்கிறேன். தற்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களது அன்பு சகோதரர் ராஜேந்திர ராஜா. நன்றி, வணக்கம்.
உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.